நபிகள் நாயகம் ஹல்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய ஐந்து தனிச்சிறப்புகள். நம் கண்மணி நாயகம் ஹல்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள்.
எனக்கு முன்னர் நபிமார்கள் யாருக்கும் கொடுக்கப்படாத ஐந்து விஷயங்கள் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ளன. எதிரிகளுக்கும் எனக்கும் இடையில் ஒரு மாத காலம் பயணம் செய்யும் இடைவெளியில் இருந்தாலும் அவர்களின் உள்ளத்தில் பயம் ஏற்படுத்தப்படுவதன் மூலம் நான் உதவப்பட்டுள்ளேன். பூமி முழுவதும் சுத்தம் செய்யத்தக்கதாகவும் தொழுமிடமாகவும் எனக்கு ஆக்கப்பட்டுள்ளது. என்னுடைய சமுதாயத்தில் தொழுகையின் நேரத்தை அடைந்தவர் தான் இருக்கும் இடத்தில் தொழுது கொள்ளட்டும். போரில் கிடைக்கிற பொருள்கள் எனக்கு ஹலாலாக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு நபியும் தங்களின் சமூகத்திற்கு மட்டுமே நபியாக அனுப்பப்பட்டார்கள். ஆனால் நான் மனித இனம் முழுமைக்கும் நபியாக அனுப்பப்பட்டுள்ளேன். மறுமையில் என்னுடைய உம்மத்துக்காக சிபாரிசு செய்யும் வாய்ப்பு கொடுக்கப்பட்டுள்ளேன் என ஹஸ்ரத் ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அறிவித்தார்கள். ஆதாரம் சஹீஹ் புஹாரி ஷரீஃப் 438 ஆம் ஹதீஸ்.